ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
நாட்டிலேயே பீகாரில் பங்குச்சந்தை முதலீட்டின் மீதான ஆர்வம் எதிர்பாராத வளர்ச்சியை கண்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்தியாவில் குறைந்த தனிநபர் வருமானம் கொண்ட மாநிலங்களில் பீகாரும் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டு நிலவரப்படி அங்கு தனிநபர் வருமானம் ஆனது சுமார் அறுபதாயிரம் ரூபாயாக இருக்கிறது. ஆனாலும் பங்குச்சந்தையில் முதலீடு செய்பவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் முதல் பத்து மாநிலங்களில் பீகார் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டு பீகாரில் பங்குச்சந்தையில் முதலீடு செய்பவர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சமாக இருந்தது. அது இந்த ஆண்டு மே மாத நிலவரப்படி ஐம்பத்தி இரண்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. இது சுமார் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது சதவீதம் வளர்ச்சியாகும். டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் போன்ற பொருளாதார ரீதியாக முன்னேறி வரும் பகுதிகளான சிஏஜிஏஆர் எனப்படும் வருடாந்திர வளர்ச்சி விகிதத்தை ஒப்பிடும்போது இது அதிகமாகும். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டிலும் பீகார் வளர்ச்சியடைந்துள்ளது. பீகாரில் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்பவர்களின் எண்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் எனப்படும் நிறுவனங்களின் பங்குகளில் முதலீடு செய்துள்ளனர். இது பீகாரின் பக்கத்து மாநிலங்களான ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசத்தை விட அதிகம் என்று செய்தி வெளியாகியுள்ளது.